வணக்கம். பத்தாயிரம் மைல் பயணம். எழுதியவர் வே. இறையன்பு. பகுதி இருபத்தி ஒன்பது. மக்காத மக்காச்சோளம். மக்காச்சோளத்தை மற்ற தானியங்கள்லேருந்து வேறுபடுத்த இங்கிலாந்து மற்றும் ஜெர்மன் குடியேறிகள்லாம் அதுக்கு இந்தியன் கார்ன்னு சொன்னாங்க. இன்று உலகத்திலேயே அதிகமாக பயிரிடப்படுற பயிர் வந்து மக்காச்சோளம் தான். அமெரிக்காவின் பழங்குடி மக்கள்லாம் பல ஆண்டுகளாக முயற்சி செய்து மக்காச்சோளத்தை சாப்பிட ஏதுவாக அதை உருமாத்தினாங்க. அதுக்கு பல ஆயிரக்கணக்கான வருஷங்கள் வந்து தேவைப்பட்டுச்சு. மத்திய அமெரிக்காவில் இருக்கிற ஒரு வித காட்டுப்புல்லில் இருந்து தான் மக்காச்சோளம் தேர்ந்தெடுக்கப்பட்டுச்சு. உருமாறிய டியோசின் என்ற அந்த களையிலிருந்து மணிகளை பொறுக்கி எடுத்து விதைத்து படிப்படியாக இன்னைக்கு இருக்க வடிவத்திற்கு அதை மாற்றினாங்க. ஆரம்பத்தில் எட்டு வரிசைகள் மட்டும்தான் மக்காச்சோளம் இருந்தது. இன்னைக்கு இருக்கிற வடிவத்தை அடைய நெடிய பயணம் செய்ய வேண்டியதாக இருந்துச்சு. மக்காச்சோளத்தை பற்றி அமெரிக்காவில் இருக்கிற ஆதிவாசிகளிடம் பல தொன்மங்கள்லாம் இருக்குது. மக்காச்சோளம், பீன்ஸ், ஸ்குவாஷ் போன்றவற்றை மூன்று சகோதரிகள்னு சொல்லுவாங்க. அமெரிக்காவின் ஆதிவாசிகள் மக்காச்சோளத்தை மகிஷ்ன்னு சொன்னாங்க. அதற்கு நம்மை தக்க வைப்பவை அப்படின்னுட்டு அர்த்தம். அதிலிருந்தே மெய்ஸ் அப்படின்ற ஆங்கில சொல் உருவானது. கொலம்பஸ் மூலம் ஸ்பெயினுக்கு போன மக்காச்சோளம் மற்ற மேற்கு ஐரோப்பிய நாடுகளுக்கும் பரவி பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக உலகம் முழுக்க பரவுச்சு. பொதுவாகவே சின்ன வகை தானியங்களெல்லாம் கார்ன்னு சொல்கிறது தான் வழக்கம். எனவே மக்காச்சோளத்தை மற்ற தானியங்கள்லேருந்து வேறுபடுத்த இங்கிலாந்து மற்றும் ஜெர்மன்லாம் இந்தியன் கார்ன் அப்படின்னு சொன்னாங்க. ஆரம்பத்தில் அமெரிக்காவில் தங்கியவர்கள் மக்காச்சோளத்தை சாப்பிடாம இருந்திருந்தா மரணம் அடைஞ்சிருப்பாங்க. சின்ன மீனில் ஓட்டை போட்டு மக்காச்சோளத்தை உள்ளே வச்சு விதைக்க உள்ளூர்வாசிகள் கற்றுக் கொடுத்தாங்க. அந்த மீன் தானியம் வளர எருவாக பயன்பட்டுச்சு. அதுக்கப்புறம் மக்காச்சோளம் ரொட்டி, சூப், புட்டு, கார்ன்ஃப்ளேக்ஸ் ஆகியவற்றை தயாரிக்க பெரிதும் உதவியாக இருந்துச்சு. பிளைமூத் காலனியில் முதல் கவர்னர் வில்லியம் பிராட்ஃபோர்ட் மக்காச்சோளத்தை இறைவனின் கொடைன்னு புகழ்ந்தார். இன்னைக்கு உலகத்திலேயே அதிகமாக பயிரிடப்படுற பயிர் மக்காச்சோளம் தான். மக்காச்சோளத்தை செவிந்தியர்கள் மூலமாக மெக்சிகோவுக்கு போச்சு. அங்கு கலப்பு ரகமாக மாற்றப்பட்டு பயிரிடப்பட்டது. வட அமெரிக்காவிலையும் கிபி ஆறாயிரத்தில் பல செவிந்தியர்களால் பயிரிடப்பட்டு போர்த்துகீசியர்கள் தங்கள் பயணத்தின் பொழுது கிழக்கு ஆப்பிரிக்காலையும் ஆசியாலையும் அதை கொண்டு போனாங்க. தொடக்கத்தில் மக்காச்சோளத்தை பயிரிடுறதுக்கு ஸ்பெயின் நாட்டு வீரர்களுக்கு தயக்கம் இருந்துச்சு. அங்கிருந்த பழங்குடியினர் நரபலி கொடுக்கறத சடங்காக வச்சுருந்தாங்க. அப்போ மக்காச்சோளமும் சடங்கு பொருளாக இருந்துச்சு. எனவே மக்காச்சோளத்தை பேகன் மதத்தோடு இணைச்சு அதை உண்பது கிறிஸ்துவத்திற்கு எதிரானது அப்படின்னு கருதுனாங்க. அதிக அளவில் மக்காச்சோளம் சாப்பிட்டா பெல்லாக்ரான்ற நோய் வருவதற்கு வாய்ப்பு இருந்துச்சு. ஆனால் மக்காச்சோளம் அமெரிக்க ஆதிவாசிகளுக்கு சகலமுமா இருந்தது. அதன் மேல் தோல் ஆடையாகவும் பாயாகவும் கூடையாகவும் குழந்தை பொம்மைகளாகவும் பயன்படுத்தினாங்க. தொடக்க காலத்தில் அமெரிக்காலையும் கனடாலையும் மாட்டுத் தீவனமாக மட்டுமே பயன்படுத்தப்பட்டு வந்த மக்காச்சோளம் பின்ன முக்கியமான உணவுப் பொருளாக மாறுச்சு.
மக்காச்சோளத்தை பற்றி பல சுவாரஸ்யமான கதைகள்லாம் இருக்குது. செவ்விந்தியர்கள்கிட்ட அதை பயிரிடுற பழக்கம் வந்துச்சு குறித்து கர்ணவழி செய்தி ஒன்று இருக்குது. வெகு காலத்துக்கு முன்னால் செவ்விந்தியர் ஒருவர் மனைவியோடும் குழந்தைகளோடும் இருந்தார். இளம பருவத்தை அடைந்ததும் ஆண்கள் விரதம் இருக்கணும், அப்போதான் அவங்க நம்புற ஆவியை காண்பாங்க, அந்த வாழ்க்கை முழுசும் அவங்களுக்கு வழிகாட்டும். அதை செவ்விந்திய குடும்பத்தில் மூத்த மகன் வாலிப பருவம் அடைஞ்சதும் விரதம் இருப்பதற்காக காட்டுக்கு போகிறான். போகிற வழியிலிருந்த அழகான பூக்களையும் செடிகளையும் தன்னோட கனவுல வர வேணும்னு நினச்சிக்கிட்டே போகிறான். அப்போது வேட்டையாடுறதையும் மீன் பிடிப்பதையும் தவிர எளிதான வகையில் உணவு கிடைக்க புனித ஆவி வழி காட்டாதா அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். மூணாவது நாள் அவன் உடல் தளர்ந்து இருந்தப்போ தைரியசாலியான ஒரு இளைஞன் வானத்திலிருந்து இறங்கி தன்னை நோக்கி வருவதை பார்த்தான். அந்த இளைஞன் பச்சை மற்றும் மஞ்சள் வண்ணங்களில் உடை உடுத்திருப்பதை பார்த்தான். தன்னோடு சண்டையிடும்படி விரதம் இருக்கும் இளைஞனை அழைச்சான் அவன். தொடர்ந்து ரெண்டு நாள் தோற்ற அந்த செவ்விந்திய இளைஞன் மூணாம் நாள் வெற்றி பெற்றான். இருந்தாலும் மறுபடியும் வருவதா அந்த வாலிபன் சொல்லி போயிட்டான். அன்னைக்கு மாலைக்கு செவ்விந்திய தந்தை வந்தார். சாப்பாடு கொண்டு வந்திருந்தார். ஆனா மகன் சாப்பிட மறுத்துட்டான். ஏழாவது நாள் வானத்திலிருந்து இறங்கிய அந்த வாலிபனோடு கடுமையான சண்டை போட்டு அவனை வீழ்த்தினான். வந்த வாலிபன் சண்டையில் தோற்று போக அவனை பூமியில் புதைத்து விட்டு சென்றான். சில மாதங்கள் கழித்து அந்த வாலிபனை புதைத்த இடத்திற்கு வந்தப்போ ஒரு அழகான பயிர் பசுமை நிறத்தோடு உயரமா பட்டு போன்ற பிரிகளோடு வளர்ந்திருப்பதையும் பால் நிறைந்த தானியங்களை தாங்கியிருப்பதையும் பார்த்தான். அதை எடுத்து விதைக்க அவை மக்காச்சோள வயல்களாக மலர்ந்துச்சு. சாக் பழங்குடியினரிடம் சோளத்தை பற்றி ஒரு குறிப்பு இருக்கு. வானத்திலிருந்து இறங்கி வந்த அழகிய தேவதையை ரெண்டு சாக் ஆண்கள் பார்த்தாங்க. தாங்க சமைச்சிட்டு இருந்த மான் கறியை அந்த தேவதைக்கு கொடுத்தாங்க. அதை விரும்பி உண்ட அந்த தேவதை ஓராண்டிற்கு பிறகு அந்த இடத்திற்கு வந்து பார்க்குமாறு சொல்லி இரண்டு கைகளால் பூமியை தடவி கொடுத்தா. அவ தொட்ட இடங்கள் மக்காச்சோளமும் பீன்ஸும் வளர்ந்தனன்னு சொல்வாங்க. மக்காச்சோளம் அரிசிக்கு பிறகு அதிகம் விளையிற ஒரு உணவு தானியம். இன்று வட இந்தியாவில் கோதுமை அதிகம் சாப்பிடப்படுற பொருள் சப்பாத்தி. தமிழ்நாட்டுக்கு வரப்ப என்னுடைய வட இந்திய நண்பர்கள் சாதம் சாப்பிட்டா சீக்கிரம் ஜீரணமாகி விரைவாக பசி எடுப்பதா புகார் கூறுவதுண்டு. நம்மூர்காரர்களுக்கு சப்பாத்தி சாப்பிட்டா வெகு நேரம் வயிறு திம்முன்னு இருப்பதா உணர்வு. கோதுமை தென்மேற்கு ஆசியாவில் தான் தோன்றியிருக்கணும்னு ஆராய்ச்சியாளர்கள் கருதுறாங்க. சிரியா, ஜோர்டான், துருக்கி ஆகிய நாடுகளில் இந்த பயிர் தொடக்க கால படிமங்கள் கிடைச்சிருக்கு. கோதுமையின் தூரத்து சொந்த பயிர்கள் கிழக்கு ஈராக்கிய தொள்ளாயிரம் ஆண்டுகள் மதிப்பிடக்கூடிய தொன்மையான புதைப்பொருள் ஆராய்ச்சியின் பொழுது கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. கிமு ஐயாயிரம் வாக்கில் இந்தியா, சீனா, இங்கிலாந்து ஆகிய நாடுகள்லையும் நைல் சமவெளியிலையும் பயிரிடப்பட்டதற்கான ஆதாரங்கள்லாம் இருக்குது. ஆயிரத்தி அறுநூத்தி ரெண்டாம் ஆண்டு வாக்கில் தான் அமெரிக்க ஐக்கிய நாடுகள் கோதுமை பயிரிடப்பட்டது. பல பயிர்கள் அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பாவுக்கு பயணத்தால் பரவுச்சு. ஆனால் கோதுமை ஐரோப்பாவிலிருந்து அமெரிக்கா பயணத்தால் போச்சு.
கோதுமை, ரை ஆகிய பயிர்களோட தோற்றத்தை பற்றி ஆஸ்திரியாவில் பல சுவையான புனைக்கதைகள்லாம் இருக்குது. டிராவான்ற நதி டான்யூஃபின் நதியின் கிளை நதி. அந்த கரையின் ஓரமாக ஒரு பணக்கார மீனவர் வாழ்ந்து வந்தார். கடுமையாக உழைத்து அரும்பாடுபட்டு மீன் பிடித்ததால அவர் செல்வந்தரா ஆனார். தன் வாழ்வை செழிக்க வைத்த அந்த நதிக்கு அவர் எப்போ நன்றியுடையவராக இருந்தார். ஒரு நாள் அவர் அந்த நதியை நோக்கி, அன்னை டிராவா, என்னை நீ ஆசீர்வதித்ததற்கு எவ்வாறு கைமாறு செய்ய போறேன்னு கேட்டார். அப்போ அந்த நதி அலையிலிருந்து ஒரு குரல் ஒலிச்சுது. நீ உலக சுத்திட்டு வா, அப்போ கோதுமை ரை ரொட்டிகளை வைத்திருக்கும் மக்களை பார்க்க போ நேரிடும். அவங்க கிட்ட இருந்து ஒரு ரொட்டியை கொண்டு வான்னு சொன்னுச்சு. அவர் பயணம் செய்தப்ப பல இடங்கள்ல பழங்கள் சாப்பிடவர்களை பார்த்தாரு. வெகு நாட்கள் ரொட்டிகள் சாப்பிட்றவர்களை காண முடியல. கடைசியா ஒரு இடத்தில் ரொட்டிகள் சாப்பிட்றவர்களை பார்க்க முடிஞ்சுது. அவங்க கிட்ட ரை கோதுமை ரொட்டிகளை வாங்கி வந்தார். அவற்றை டிராவா நதியில் பயபக்தியோடு கண் காணிக்கையாக்குனாரு. அந்த நதி மேலே எழுந்து இரு பக்க கரைகளையும் வெள்ளமாக்கும் அளவு பொங்கியது. பிறகு தண்ணீர் பழையபடி குறைந்தப்போ கரைகளில் ரை கோதுமை செடிகள் வளர்ந்திருப்பதை பார்த்தாரு. அப்போதுதான் அதை அந்த மக்கள் பயிரிட ஆரம்பிச்சாங்கன்றது அங்கே வழங்குற ஒரு கதை. இன்னொரு கதையும் இருக்கு. தூரக்கிழக்கு பகுதியில் நம் முன்னோர்கள் வாழ்ந்து வந்தாங்க. மக்கள் தொகையில பெரும் இடம் பெற்றாமல் வேறு இடத்துக்கு போனாங்க. அவங்க அங்கிருந்து கிளம்புவதற்கு முன்பு அவங்களை நேசித்த தேவதை அவங்களுக்கு கோதுமை விதைகளை தந்து, இந்த விதைகளை தூக்கிட்டே போங்க, எங்கே இது மூன்று நாட்களுக்கு வளர்ந்து பசுமையாவதோ அங்கே நீங்கள் தங்கிடுங்க, வளராத இடங்கள்ல விதைத்தவற்றை தோண்டி எடுத்துக்கொண்டு செல்லுங்கள்னு சொல்லுச்சு. அப்போது முதல் வளர்ந்த இடத்தை அவர்கள் தங்கள் புதிய தாயகமாக கொண்டார்கள்ன்றது ஒரு புனைக்கதை. யூத மதத்திலும் கோதுமை பற்றிய ஒரு குறிப்பு இருக்கு. கிளியோபாட்ரா யூத மதகுரு ஒருவர்கிட்ட கேட்டா, இறந்தவர்கள் உயிர் தெழுவதா கூறப்பட்டிருக்கிறதே, அப்படி எழும்போது அவர்கள் நிர்வாணமா இருப்பாங்களா இல்ல ஆடைகளோடு இருப்பாங்களா? அதற்கு மெய்யர் என்ற அந்த மதகுரு சொன்னாரு, விதைக்கப்படுகிற கோதுமை விதையிடமிருந்து கற்றுக்கொள், அது முளைத்தெழுகிற போது நிறைய தோகைகளோடு முளைத்தெழுகிறது. அதே போல உண்மையானவர்கள் உடைகளோடு புதைக்கப்படுகிற பொழுது உடைகளோடே உயர்ந்தெழுவாருங்க. கோதுமை ரொட்டி உருவான வரலாறு சுவையானது. மெசபடோமியா இன்னைக்கு ஈராக்கு, எகிப்து ஆகிய நாடுகள்ல தொடக்கத்துல கோதுமையை மென்று தின்று வந்தாங்க. அதற்கு பிறகு அதை அரைத்து பசையை போல ஆக்கி தீயிலிட்டால் வெகு நாட்கள் வைத்திருக்கக்கூடிய ரொட்டி உருவாகுன்றதை கண்டுபிடிச்சாங்க. தற்செயலா அதுல ஈஸ்ட கலக்க நேர்ந்தது. உடனே மாவு புளிப்பதை கண்டுபிடிச்சாங்க. எனவே எப்போதும் பிசைந்த மாவின் ஒரு பகுதியை அடுத்த நாள் தயாரிக்கும் மாவோட கலந்து புளிக்க வைக்க உத்தியை கண்டுபிடிச்சாங்க. கிமு ஆயிரம் வாக்கில் எகிப்து நாட்டில் ஈஸ்டை தனியாக பிரித்தெடுத்து மாவோடு கலக்க கற்றுக்கொண்டார்கள். அப்போது புதிய வகை கோதுமை ரொட்டியை தயாரிச்சாங்க. அதுதான் வெண்கோதுமை ரொட்டி. இன்னைக்கு நாம் சாப்பிட்ற மாடர்ன் பிரெட்டுக்கு அதுதான் தாத்தா. அந்த காலத்திலேயே எகிப்தில் முப்பதுக்கும் மேற்பட்ட ரொட்டி அங்கே புழக்கத்தில் இருந்திருக்கு.
கிரேக்கர்கள் எகிப்தியர்களிடமிருந்து ரொட்டி தயாரிக்கும் தொழில்நுட்பத்தை அறிஞ்சாங்க. பிறகு கிரேக்கத்திலிருந்து ஐரோப்பா முழுக்க அது பரவுச்சு அந்த ரெசிபி. ரோமாபுரியில் கோதுமையும் ரொட்டியும் மாமிசத்தை விட முக்கியம் வாய்ந்ததாக கருதப்பட்டுச்சு. தங்களுக்கு ரொட்டி கிடைக்கலன்னா சிப்பாய்கள் வெகுண்டு எழுந்தாங்க. பிறகு அரசே ரொட்டி சுட ஆரம்பிச்சுது. ரொட்டியை வைத்தே சமூக நீதியும் விளைஞ்சிச்சு. சமூகத்தில் பின்தங்கி பின்தங்க ரொட்டியின் கருமை அதிகரிக்கும் என்பது பொருளாதார நிலையாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கோ கலோரிகள் காரணமாக நிலைமை தலைகீழ். ரொட்டியின் பழுப்பு நிறம் அதிகரித்தால் அதற்கு அதிக விலை. பிரெஞ்சு புரட்சியின் பொழுது ரொட்டி மூலக்காரணியாக இருந்துச்சு. பிரெஞ்சு இளவரசி ரொட்டி கிடைக்காவிட்டால் கேக் சாப்பிடட்டுமே என்று சொன்னதாக ஒரு தகவல் உண்டு. அவள் அப்படி சொல்லவே இல்லை என்பதுதான் நிஜ உண்மை. நாளை பார்க்கலாம் உருண்டு திரண்ட உருளையை பற்றி. நன்றி, வணக்கம்.